கோவையில் நடைபெற்ற மஹா ருத்ராபிஷேக பூஜை ஜெகன்நாத் பிராபர்ட்டீஸ் சார்பாக நடைபெற்ற இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. சிவபெருமானுக்கு செய்யப்படும் சிறப்பு அபிஷேகமாக மகா ருத்ராபிஷேகம் செய்யப்படுகிறது. செல்வ செழிப்பு, நோயற்ற வாழ்வு, மன அமைதி, பாவங்கள் நீங்குதல் போன்ற பலன்கள் நோக்கி சிவபெருமானுக்கு மகா ருத்ராபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் ஜெகன்நாத் பிராபர்ட்டீஸ் சார்பாக மகா ருத்ராபிஷேகம் பூஜைகள் மற்றும் ஒரு லட்சம் ருத்ர ஜப பாராயணம் கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ராஜஸ்தானி சங்க அரங்கில் நடைபெற்றது.
வீழ்த்தமா வினையின் நெடுங்காலமே என்று சொல்வார். இது வாழ்த்துவதற்குரிய திருச்சிற்றம்பலம். பெரியவன் நிலமுலாவிய நீர்மணி வேணியன்.
கௌமார மகாலயத்திற்கு நமக்கு அருளுரை.
எல்லாம் வல்ல வழிபடுகிறவனாகிய முருகப்பெருமானுடைய திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதிகுருவனுடைய இன்று இங்கு கோவையினுடைய மையப்பகுதியாக இருக்கின்ற இந்த வளாகத்திலே.